நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழாவின் முதல் நிகழ்வாக நடைபெற்ற பதிமூன்றாவது காய்கறி காட்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு இயாப்பா அவர்கள் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து பார்வையிட்டார். கோடை விழாவின் முதல் நிகழ்வாக இன்று துவக்கி வைக்கப்பட்டுள்ள காய்கறி காட்சியில் குழந்தைகள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் அனைவரையும் கவரும் வகையில் இரண்டரை டன் காய்கறிகளால் ஆன பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு காளை உருவமைப்பானது கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி மற்றும் கேரட் ஆகிய காய்கறிகளால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் உருளைக்கிழங்கினால் ஆன சிலம்பாட்டம், கேரட் மற்றும் பீட்ரூட் ஆகிய காய்கறிகளால் ஆன தமிழ்மறவன் பட்டாம்பூச்சி, கத்தரிக்காய், கோவக்காய் மற்றும் பஜ்ஜி மிளகாய் ஆகிய காய்கறிகளால் வடிவமைக்கப்பட்ட மரகதப்புறா, பச்சை மிளகாய், சிகப்பு மிளகாயால் ஆன பச்சை கிளி மற்றும் சுக்னி, கோவைக்காய், பச்சை சிவப்பு மிளகாய், முள்ளங்கி, கேரட் ஆகிய காய்கறிகளால் ஆன தஞ்சாவூர் பொம்மை போன்ற சிறிய உருவங்கள் வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கோவை, காஞ்சிபுரம், விழுப்புரம், தேனி, திருவண்ணாமலை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களின் தோட்டக்கலை துறையினரால் அவர்தம் மாவட்டங்களின் சிறப்பினை பறைசாற்றும் வகையில் திடல்கள் காய்கறிகளால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த காய்கறி காட்சியானது இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இவ்விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா, குன்னூர் சார் ஆட்சியர் சங்கீதா, தோட்டக்கலை இணை இயக்குநர் ஷிபிலா மேரி, தோட்டக்கலை துணை இயக்குநர்கள் அப்ரோஸ் பேகம், வினிதா, மாவட்ட சுற்றுலா அலுவலர் துர்காதேவி மற்றும் தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.